அனைவருக்கும் வணக்கம். நாம் இதற்கு முந்தைய வீடியோவில் அணு அமைப்பு பகுதி ஒன்றில் அணு கொள்கைகளை பற்றி பார்த்துள்ளோம். டால்டனின் அணு கொள்கைகள், ஜே ஜே தாம்சனுடைய அணு கொள்கைகள், ரூதர்போர்ட் அணு கொள்கைகள், அதனுடைய அணு மாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டையும் பார்த்துள்ளோம். நாம் தற்பொழுது அணு அமைப்பு பகுதி இரண்டை காண இருக்கிறோம். அணு அமைப்பு பகுதி இரண்டில் நாம் எலக்ட்ரான்கள் கண்டுபிடிப்பு, புரோட்டான்கள் கண்டுபிடிப்பு, நியூட்ரான் கண்டுபிடிப்பு, அணு எண் என்றால் என்ன மற்றும் நிறையெண் என்றால் என்ன, ஐசோடோப்புகள் என்பது என்ன, ஐசோபார்கள் என்பது என்ன, ஐசோடோன்கள் என்பது என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க உள்ளோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். குறுக் குழாய் அல்லது கேதோடு கதிர் குழாய் அல்லது மின்னிறக்க குழாயை உருவாக்கியவர் சர் வில்லியம் குரூக். உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. குரூக் கதிர்கள், கேதோடு கதிர்கள், எதிர்மின்வாய் கதிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா எலக்ட்ரான்கள் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக எலக்ட்ரான்கள் கண்டுபிடிப்பை பற்றி பார்க்கலாம். மின்னிறக்க குழாயில் வளிமண்டல அழுத்தத்தில் உள்ள வாயு அல்லது காற்றின் வழியே பத்தாயிரம் வோல்ட் அல்லது அதற்கு மேற்பட்ட உயர் மின்னழுத்த மின்சாரத்தை செலுத்தும் போது காற்றின் வழியே மின்சாரம் பாயவில்லை. ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று மில்லி மீட்டர் மிக குறைந்த வளிமண்டல அழுத்தத்தில் வாயு அல்லது காற்றின் வழியே பத்தாயிரம் வோல்ட் அல்லது அதற்கு மேற்பட்ட உயர் அழுத்த மின்சாரத்தை செலுத்தும் பொழுது ஒளிர்தல் நடைபெறுகிறது. இது எல்லாமே மின்னிறக்க குழாயில் சோதனையை செய்கிறார். அப்பொழுது அந்த கதிர்கள் எதிர்மின் வாயிலிருந்து வெளிவருகிறது. இக்கதிர்கள் கேதோடு கதிர்கள் எனப்படும். இவை பின்னர் எலக்ட்ரான்கள் என பெயரிடப்பட்டது. அதாவது மின்னிறக்க குழாயில் வளிமண்டல அழுத்தத்தில் பத்தாயிரம் வோல்ட்டு மின்சாரத்தை செலுத்தும் பொழுது அந்த காற்றின் வழியே மின்சாரம் பாயவில்லை. அதுவே வளிமண்டல அழுத்தத்தை குறைக்கப்பட்ட போது, அதாவது ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன் மில்லிமீட்டர் அளவில் குறைக்கப்பட்ட பொழுது பத்தாயிரம் வோல்ட் மின்சாரத்தை செலுத்தும் பொழுது ஒளிர்தல் நடைபெறுகிறது. இந்த ஒளிர்தலானது எதிர்மின் வாயிலிருந்து வெளிவருகிறது. எனவே இக்கதிர்கள் கேதோடு கதிர்கள் எனப்படும். இவை பின்னர் எலக்ட்ரான்கள் என பெயரிடப்பட்டது. அடுத்ததாக கேதோடு கதிர்களுடைய பண்புகளை பார்க்கலாம். கேதோடு கதிர்கள் எதிர்மின் முனையிலிருந்து நேர்மின் முனையை நோக்கி நேர்கோட்டில் பயணிக்கின்றன. அதாவது கேதோடு கதிர்கள் நேர்கோட்டில் பயணிக்கிறது. கேதோடு கதிர்கள் துகள்களால் உருவாக்கப்பட்டவை. நிறை மற்றும் இயக்க ஆற்றலை பெற்றிருக்கின்றன. மின் மற்றும் காந்தப்புலத்தால் விலக்கமடைகின்றன.
கேதோடு கதிர்களின் பண்புகள் மின்னிறக்க குழாயில் நிரப்பப்படும் வாயுக்களை பொறுத்து மாறுபடுவதில்லை. ஒரு முக்கியமான கேள்வி இது. கேதோடு கதிரினுடைய பண்புகள் மின்னிறக்க குழாயில் நிரப்பப்படும் வாயுக்களை பொறுத்து மாறுபடுகிறதா இல்லையானா மாறுபடுவதில்லை. அடுத்ததாக புரோட்டான் கண்டுபிடிப்பு. புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன். துளையிடப்பட்ட எதிர்மின்வாயை பயன்படுத்தி எதிர்மின்வாய் கதிர் சோதனையை மீண்டும் நடத்தினார். இதில் முக்கியமான கேள்வி, துளையிடப்பட்ட எதிர்மின்வாயை பயன்படுத்தினார். குறைந்த அழுத்தத்தில் உள்ள வாயுவினில் உயர் மின்னழுத்தத்தை செலுத்தும் பொழுது எதிர்மின்வாயின் பின்புறம் மங்கிய சிவப்பு நிற ஒளியானது தோன்றுவதைக் கண்டார். இக்கதிர்கள் நேர்மின்வாயிலிருந்து உருவாவதால் இக்கதிர்களை நேர்மின்வாய் கதிர்கள், ஆனோடு கதிர்கள், கால்வாய் கதிர்கள் அல்லது ஹைட்ரஜன் அயனி என அழைக்கப்படுவது புரோட்டான்களை குறிக்கிறது. அடுத்ததாக ஆனோடு கதிர்களுடைய பண்புகள். ஆனோடு கதிர்கள் நேர்கோட்டில் செல்கின்றன. கேதோடு கதிர்களைப் போலவே நேர்கோட்டில் செல்கின்றன. ஆனோடு கதிர்கள் துகள்களால் ஆனவை. கேதோடு கரு கதிர்களும் துகள்களால் ஆனவை. மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் ஆனோடு கதிர்கள் விலக்கமடைகின்றன. மின் மற்றும் காந்தப்புலத்தால் கேதோடு கதிர்களும் விலக்கமடைகின்றன. இவை நேர் மின்னூட்டம் கொண்டுள்ளதால் எதிர்மின் வாயை நோக்கி விலக்கமடைகின்றன. நேர்மின்வாய் கதிர்களின் பண்புகள் மின்னிறக்க குழாயினுள் இருக்கும் வாயுவின் தன்மையை சார்ந்து அமையும். ஆனால் கேதோடு கதிர்களினுடைய பண்புகள் வாயினுடைய தன்மையை சார்ந்து அமையாது. துகள்களின் நிறை மின்னிறக்க குழாயினுள் உள்ள வாயுவின் அணு நிறைக்கு சமமாக இருக்கும். இவைதான் ஆனோடு கதிரினுடைய பண்புகள். அடுத்ததாக நியூட்ரான் கண்டுபிடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜேம்ஸ் சாட்விக் நியூட்ரானை கண்டுபிடித்தார். அணுவில் நியூட்ரான்களின் அமைவிடத்தை பற்றி தெளிவான விளக்கத்தை கொடுத்தவர் ரூதர்போர்டினுடைய அணுக்கொள்கையில் குறிப்பிட்டுள்ளார். நியூட்ரானுடைய பண்புகள். நியூட்ரான் மின்சுமையற்ற துகள். இது நடுநிலைத்தன்மை வாய்ந்தது. இதன் நிறை ஏறக்குறைய புரோட்டானினுடைய நிறைக்கு சமமாக இருக்கும். அணுவினுடைய அடிப்படை துகள்கள் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான். துகள்கள் கண்டறிந்தவர் மின்சுமை நிறை. புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன். அதனுடைய மின்சுமை ப்ளஸ் ஒன்று. இதனுடைய நிறை ஒன்று புள்ளி ஆறு ஏழு இரண்டு ஆறு பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு கிலோகிராம். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் Sir John Joseph Thomson, J J Thomson என்று அழைக்கப்படுகிறார். மின்சுமை, எலக்ட்ரானின் மின்சுமை மைனஸ் ஒன்று. எலக்ட்ரானின் நிறை ஒன்பது புள்ளி ஒன்று ஜீரோ ஒன்பது மூன்று பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்று கிலோகிராம். நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். இதனுடைய மின்சுமை இல்லை, அதனால் ஜீரோ.
நிறை ஒன்று புள்ளி ஆறு ஏழு நான்கு ஒன்பது பெருக்கல் பத்தினடுக்கு மைனஸ் இருபத்தி ஏழு. அதாவது புரோட்டானுடைய நிறை மற்றும் நியூட்ரானுடைய நிறை ஏறக்குறைய சமமாக உள்ளது. மேலும் தெரிந்து கொள்வோம். ஹைட்ரஜன் வாயுவை மின்னிறக்க குழாயினுள் எடுத்துக்கொள்ளும் போது பெறப்படும் நேர்மின் துகள்கள் புரோட்டான்கள் எனப்படுகின்றன. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. மின்னிறக்க குழாயில் ஹைட்ரஜன் வாயுவை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய துகளுக்கு பெயர் வந்து நேர்மின் துகள்கள். அது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா புரோட்டான்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஹைட்ரஜன் அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும் பொழுது ஒரு புரோட்டான் கிடைக்கிறது. ஏன்னா ஹைட்ரஜனுடைய அணு எண் ஒன்று, ஒரு எலக்ட்ரான் இருக்கும், ஒரு புரோட்டான் இருக்கும். ஒரு எலக்ட்ரானை நீக்கும் பொழுது அங்கே புரோட்டான் மட்டும் கிடைக்கிறது. எனவே புரோட்டான் என்பதை ஹைட்ரஜன் அயனி எனவும் அழைக்கலாம். H plus. முக்கியமான கேள்வி, புரோட்டானை எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னா ஹைட்ரஜன் அயனி எனவும் அழைக்கலாம். ஜே ஜே தாம்சனின் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டு அடிப்படை துகள்கள் என்ன? புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்கள். இதுவும் முக்கியமான கேள்வி. ஜே ஜே தாம்சனுடைய காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டு அடிப்படை துகள்கள் எது அப்படின்னு கேட்டால் புரோட்டான் மற்றும் எலக்ட்ரான். ஜே ஜே தாம்சன் காலத்தில் நியூட்ரான்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. தொலைக்காட்சி பெட்டியில் உள்ள மின்காந்த சுருளால் உருவாக்கப்படுவது கேதோடு கதிர்கள். இந்த கேதோடு கதிர்கள் ஒளிப்படத்தை உருவாக்க பயன்படுகிறது. கண்ணிற்கு புலப்படாத கதிர்கள் எந்த திரையில் விழும்போது கண்ணிற்கு புலப்படுனா துத்தநாக சல்பைடு பூசப்பட்ட திரையில் விழும்போது புலப்படும். எனவே இங்கு ஒளிரும் பொருள் என்பது துத்தநாக சல்பைடு. இதுவும் முக்கியமான கேள்வி. ஒளிரும் பொருளுக்கு எடுத்துக்காட்டு துத்தநாக சல்பைடு. சுவாசித்தலுக்கு பயன்படும் தனிமம் ஆக்சிஜன். பலூன்களில் நிரப்பப்படுவது ஹீலியம். வாழைப்பழத்தில் உள்ள தனிமம் பொட்டாசியம். பட்டாசுகளில் உள்ள தனிமம் சல்ஃபர், அதாவது கந்தகம் என அழைக்கப்படுகிறது. உயர்ந்த மதிப்புமிக்க தனிமம் தங்கம். அடுத்ததாக அணு எண் மற்றும் நிறையெண்ணை பார்க்க இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக ஐசோடோப்புகளை பற்றி காண இருக்கிறோம். அடுத்ததாக ஐசோபார்களை பற்றி காண இருக்கிறோம். அடுத்ததாக ஐசோடோன்களை பற்றி காண இருக்கிறோம். முதலாவதாக அணு எண் மற்றும் நிறையெண்ணை பற்றி காணலாம். அணு எண் என்பது இசட் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அதாவது அணு எண் என்பது புரோட்டான்களின் எண்ணிக்கை அல்லது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. நிறையெண் அல்லது அணுநிறை ஏ என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை தான் நம்ம நிறையெண் சொல்கிறோம். அதாவது A equal to P plus N, proton plus neutron.
நியூக்ளியான்கள் என்பது புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களுடைய எண்ணிக்கை தான் நம்ம நியூக்ளியான்கள்னு சொல்லுவோம். இந்த நியூக்ளியான்கள் என்பது அணுவினுடைய உட்கருவில் இருக்கும் புரோட்டான்கள் நியூட்ரான்களுடைய எண்ணிக்கையை சார்ந்தது. நியூட்ரானுடைய எண்ணிக்கையை நாம் கண்டுபிடிக்கணும்னா N equal to A minus Z. A என்பது நிறையெண், இசட் என்பது அணு எண். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கார்பனை எடுத்துக்கொள்வோம். கார்பனுடைய அணு எண் ஆறு, கார்பனுடைய நிறையெண் பனிரெண்டு. எனவே கார்பனுடைய நியூட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க என்று கேட்டால் நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். N equal to A minus Z. N equal to ஏனுடைய மதிப்பு பன்னெண்டு மைனஸ் இசட்னுடைய மதிப்பு ஆறு. அப்போ என் ஈக்குவல் டு ஆறு, அதாவது கார்பனில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை ஆறு. அடுத்ததாக சில தனிமங்களினுடைய குறியீடு, அணு எண், நிறையெண், நியூட்ரான்களின் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் அதிலுள்ள சேர்க்கை புரோட்டான் எத்தனை, நியூட்ரான் எத்தனை, எலக்ட்ரான் எத்தனை என்பதை பற்றி இந்த அட்டவணையில் காணலாம். ஹைட்ரஜன், ஹைட்ரஜனுடைய அணு எண் ஒன்று, அதில் நியூட்ரானுடைய எண்ணிக்கை ஜீரோ. இதில் உள்ள சேர்க்கை ஒரு புரோட்டான் ஒரு எலக்ட்ரான், நியூட்ரானே இல்லாத தனிமம் ஹைட்ரஜன். முக்கியமான கேள்வி, தனிம வரிசை அட்டவணையில் இல்லை தனிமங்களிலே நியூட்ரான் இல்லாத தனிமம் அப்படின்னு கேட்டால் அது ஹைட்ரஜன். அதே மாதிரி helium, beryllium, boron, carbon, nitrogen, oxygen, sodium, aluminium இதனுடைய அணு எண் கொடுக்கப்பட்டுள்ளது, நிறையெண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. நியூட்ரானுடைய எண்ணிக்கையை கண்டுபிடித்து பார்க்கலாம். அடுத்ததாக ஐசோடோப்புகள் என்றால் என்ன? அணு எண் ஒரே அணு எண்ணை கொண்டிருக்கும், நிறையெண் வேறுபட்ட நிறையெண்ணை கொண்டிருக்கும், தனிமம் ஒரே தனிமம். ஐசோடோப்புகள் என்றால் என்ன? ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறையெண்ணையும் கொண்ட ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஐசோடோப்புகள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஹைட்ரஜனை எடுத்துக்கொள்வோம். அதாவது ஒரு அணு எண் ஒரு நிறையெண் கொண்டதை புரோட்டியம் என்று அழைக்கிறோம். இதில் நியூட்ரான்கள் இல்லை. அடுத்ததாக டியூட்ரியத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு அணு எண் ஒன்று, நிறையெண் இரண்டு. அடுத்ததாக டிரிட்டியத்தை எடுத்துக்கொள்வோம். அணு எண் ஒன்று, நிறையெண் மூன்று. இதில் ஒரே அணு எண் ஒன்று ஒன்று ஒன்று, வேறுபட்ட நிறையெண் ஒன்று இரண்டு மூன்று, ஆனால் தனிமம் ஒரே தனிமம். எனவே இதனை ஐசோடோப்புகள் என்று அழைக்கிறோம். ஹைட்ரஜனின் ஐசோடோப்புகள் மூன்று, புரோட்டியம், டியூட்ரியம், டிரிட்டியம். இதில் புரோட்டியத்தில் நியூட்ரான்கள் இல்லை. அடுத்ததாக ஐசோபார்கள்.
அடுத்தது ஐசோபார்கள். அணு எண் வேறுபட்ட அணு எண், நிறையெண் ஒரே நிறையெண், தனிமம் வெவ்வேறு தனிமம். இது ஐசோடோப்புக்கும் ஐசோபாருக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் ஒரே அணு எண், இதில் வேறுபட்ட அணு எண், இதில் வேறுபட்ட நிறையெண், இதில் ஒரே நிறையெண், இதில் ஒரே தனிமம், இதில் வெவ்வேறு தனிமம் வேறுபடுத்தி அறிந்து கொள்ளலாம். அதற்கான எடுத்துக்காட்டை பார்க்கலாம். ஐசோபார்களுக்கு ஆர்கான், ஆர்கானுடைய அணு எண் பதினெட்டு, நிறையெண் நாற்பது. கால்சியம் அணு எண் இருபது, நிறையெண் நாற்பது. இதில் பார்த்தால் அணு எண் வெவ்வேறாக உள்ளது, பதினெட்டு இருபது என்று. ஆனால் நிறையெண் ஒரே மாதிரியாக உள்ளது, நாற்பது நாற்பது. அதே மாதிரி வெவ்வேறு தனிமம், இது ஆர்கான், இது கால்சியம். எனவே இதனை ஐசோபார்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ஐசோடோன்கள். இதில் அணு எண் வேறுபட்ட அணு எண், நிறையெண் வேறுபட்ட நிறையெண், தனிமம் வெவ்வேறு தனிமம். ஆனால் நியூட்ரான்களினுடைய எண்ணிக்கை சமமாக இருக்கும். அதற்கான எடுத்துக்காட்டை பார்க்கலாம். போரான், போரானுடைய அணு எண் ஐந்து, நிறையெண் பதினொன்று. மற்றொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். கார்பன், கார்பனுடைய அணு எண் ஆறு, நிறையெண் பனிரெண்டு. இதில் நாம் ஏற்கனவே தெரியும் N equal to A minus Z, அதாவது ஏ என்பது நிறையெண் மைனஸ் இசட் என்பது அணு எண், நிறையெண் மைனஸ் அணு எண் ஈக்குவல் டு நம்மளுக்கு நியூட்ரான் எண்ணிக்கை கிடைக்கிறது ஆறு. அதே மாதிரி கார்பனில் பன்னிரெண்டு மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஆறு. இந்த இரண்டு தனிமங்களிலும் நியூட்ரான் எண்ணிக்கை சமமாக இருப்பதால் இதனை நாம் ஐசோடோன்கள் என்று அழைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.